வணக்கம். நம்ம உடம்புக்குள்ள நமக்கே தெரியாம ஒரு சூப்பர் ஹீரோ வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அவரை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். அதுதான் எதிர்மறை பின்னூட்டம். ஏன் நமக்கு குளிருச்சுன்னா நடுங்குறோம், இல்ல ரொம்ப வெயிலா இருந்தா வேர்க்குது? இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே நடக்கிறது தானே? இது ஏதோ சும்மா நடக்கிற விஷயம் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு செம்ம சிஸ்டம் வேலை செஞ்சிட்டு இருக்கு.
ஆமா, நம்ம உடம்புக்குள்ள ஒரு ஹீரோ இருக்காருன்னு சொன்னல, அவர்தான் நம்மள எப்பவும் ஒரு சரியான கண்டிஷன்ல வச்சுக்கிறதுக்கு ராத்திரி பகலா வேலை செய்யறாரு. வாங்க, அந்த ஹீரோவோட கதைய கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போம்.
சரி, முதல்ல நம்ம உடம்பு எப்படி தன்னை தானே பேலன்ஸ் பண்ணிக்குது, எப்பவுமே கரெக்டா இருக்கணும்னு அது எப்படி முயற்சி பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த ப்ராசஸ்க்கு சயின்ஸ்ல ஒரு பேர் இருக்கு, ஹோமியோஸ்டாசிஸ். கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? சிம்பிளா சொல்றேன். நம்ம வீட்ல ஏசில தெர்மோஸ்டாட் இருக்குல்ல, வெளியில வெயில் அடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, அது ரூம் டெம்பரேச்சரை நாம செட் பண்ண அளவுல கரெக்டா மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். நம்மள உயிரோட வச்சிருக்கிறதே இந்த ஒரு அடிப்படை சிஸ்டம் தான்.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த செட் பாயிண்ட்ங்கிறது ஒரே ஒரு ஃபிக்ஸ்ட் நம்பர் கிடையாது. அது ஒரு சின்ன ரேஞ்ச். உதாரணத்துக்கு, நம்ம உடம்பு வெப்பநிலை எப்பவும் சரியா முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்காது. அதை சுத்தி ஒரு சின்ன ரேஞ்ச்குள்ள இருக்கும். அந்த ரேஞ்சை விட்டு நம்ம உடம்பு எப்போ வெளியே போகுதோ அப்பதான் நம்ம ஹீரோவோட வேலையே ஆரம்பிக்குது. ஓகே, இந்த பேலன்சிங் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது? அது ஒரு ஐந்து ஸ்டெப் மிஷன் பிளான் மாதிரி நம்ம பிரிச்சு பார்க்கலாம்.
இத ஒரு உதாரணத்தோட சொல்றேன், கேளுங்க. நீங்க தெரியாம ஒரு சூடான பாத்திரத்தை தொடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூடு தான் தூண்டுதல். உங்க தோல்ல இருக்கிற உணரிகள் உடனே அந்த சூட்டை கண்டுபிடிச்சு உங்க மூளைக்கு, அதாவது கட்டுப்பாட்டு மையத்துக்கு ஒரு மெசேஜ் அனுப்புது. மூளை உடனே ஏய் கையெடுன்னு உங்க கை தசைகளுக்கு, அதாவது விளைவிக்கு ஒரு ஆர்டர் போடும். உடனே என்ன பண்ணுவீங்க? சட்டுன்னு கையை எடுத்துருவீங்க. இதுதான் அந்த பதில் வினை. சிம்பிளா இந்த அஞ்சு ஸ்டெப்ல தான் எல்லாமே நடக்குது.
சோ இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் இதுதான். எதிர்மறை பின்னோட்டம்னா என்ன? அது எப்பவுமே நடந்த தூண்டுதலுக்கு ஆப்போசிட்டா தான் வேலை செய்யும். டெம்பரேச்சர் ஏறுனா அதை குறைக்கும், பிளட் சுகர் குறைஞ்சா அதை ஏத்தும். அதோட ஒரே வேலை எல்லாத்தையும் திரும்பவும் நார்மல் நிலைக்கு, அந்த பேலன்ஸ்க்கு கொண்டு வரதுதான்.
சரி, தியோரி எல்லாம் போதும். நிஜ வாழ்க்கையில நம்ம ஹீரோ எப்படி வேலை செய்யறாருன்னு ரெண்டு சூப்பரான உதாரணங்களோட பார்க்கலாம் வாங்க.
நம்ம உடம்பு வெப்பநிலையை எடுத்துக்கலாம். அதோட செட் பாயிண்ட் சுமார் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். இப்போ நமக்கு ரொம்ப சூடா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம உடம்பு வேர்வை மூலமா அந்த சூட்டை வெளியே தள்ளும். நம்ம ரத்த நாளங்கள்லாம் கொஞ்சம் விரிஞ்சு சூட்டை வெளியேத்த ஹெல்ப் பண்ணும். இதுவே நமக்கு ரொம்ப குளிருதுன்னா உடம்பு நடுங்க ஆரம்பிக்கும். அந்த நடுக்க மூலமா சூட்டை உருவாக்கும். அப்போ ரத்த நாளங்கள் சுருங்கி இருக்கிற சூட்டை வெளியே விடாம உள்ளேயே வச்சுக்கும். பாத்தீங்களா? ஒரே சிஸ்டம் தான், ஆனா தேவைக்கேத்த மாதிரி ரெண்டு ஆப்போசிட் வேலைகளை செஞ்சு நம்மள கரெக்டான டெம்பரேச்சர்ல வச்சுக்குது. செம இல்ல?
வெறும் டெம்பரேச்சர் மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கெமிஸ்ட்ரியையும் இதே மாதிரி தான் பேலன்ஸ் பண்ணுது. இதுக்கு ஒரு பெஸ்ட் உதாரணம் நம்ம பிளட் சுகர் லெவல்.
நாம நல்லா சாப்பிட்டதும் நம்ம ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாகும். உடனே நம்ம கணையம் இன்சுலின் அங்கிற ஒரு ஹார்மோனை அனுப்பும். இந்த இன்சுலின் ஒரு சாவி மாதிரி. அது நம்ம கல்லீரல், தசை செல்களை எல்லாம் திறந்து விட்டு, ஏ எக்ஸ்ட்ரா சுகர் இருக்கு, எடுத்து உள்ள வச்சுக்கோங்கன்னு சொல்லும். அந்த செல்களும் சுகரை உள்ள இழுத்துக்கும். அவ்வளவுதான், பிளட் சுகர் மறுபடியும் நார்மலுக்கு வந்துரும்.
சரி, இது ஒரு பக்கம். இதுவே நாம ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்தா என்ன ஆகும்? பிளட் சுகர் குறைய ஆரம்பிக்கும். அப்போ கணையம் குளுகோகான்னு இன்னொரு ஹார்மோனை அனுப்பும். இது நேரா கல்லீரலுக்கு போய் ஏற்கனவே சேமிச்சு வச்ச சர்க்கரைய வெளியே எடுன்னு சொல்லும். கல்லீரலும் சர்க்கரைய ரத்தத்துல கலக்கும். பிளட் சுகர் மறுபடியும் ஏறி நார்மல் ஆயிடும். ஒரே சிஸ்டம், ஆனா ரெண்டு பக்கமும் எவ்ளோ அழகா வேலை செய்து பாருங்க.
இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே ஒரு விஷயத்த பேலன்ஸ் பண்றது பத்தி. ஆனா சில சமயங்கள்ல நம்ம உடம்பு ஒரு விஷயத்த பேலன்ஸ் பண்ணாம இன்னும் அதிகப்படுத்தணும், வேகப்படுத்தணும், அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் கேஸ்ல தான் நேர்மறை பின்னூட்டம்ங்கிற இன்னொரு ஆள் உள்ள வர்றாரு. இந்த டேபிள பாருங்க, வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். எதிர்மறை பின்னோட்டத்தோட கோல் என்ன? நிலைத்தன்மை, அதாவது நார்மல் நிலைக்கு திரும்ப வர்றது. ஆனா நேர்மறை பின்னோட்டத்தோட கோல் பெருக்கம், ஒரு விஷயத்த அதோட உச்சகட்டத்துக்கு கொண்டு போய் அந்த வேலைய முடிக்கிறது. இதுக்கு குழந்தை பிறப்பு ஒரு பெர்ஃபெக்டான உதாரணம். குழந்தையோட தலை கருப்பை வாய அழுத்த ஆரம்பிக்கும் போது அது ஒரு சிக்னலை மூளைக்கு அனுப்புது. மூளை உடனே ஆக்சிடோசின்ங்கிற ஹார்மோனை ரிலீஸ் பண்ணும். இந்த ஆக்சிடோசின் கருப்பைய இன்னும் ஜோரா சுருங்க வைக்கும். சுருக்கம் அதிகமாக அதிகமாக தலையோட அழுத்தம் இன்னும் அதிகமாகும். அழுத்தம் அதிகமானா இன்னும் அதிக ஆக்சிடோசின் வரும். இப்படியே போய்கிட்டே இருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த சுழற்சி வளர்ந்துகிட்டே போகும். இங்க பேலன்ஸ் பண்றது நோக்கம் இல்ல, ஒரு ப்ராசஸ முடிவுக்கு கொண்டு வர்றதுதான் நோக்கம்.
சரி, இந்த சிஸ்டம் எல்லாம் எவ்வளவு முக்கியம்னு முழுசா புரிஞ்சுக்கணும்னா இது ஃபெயில் ஆனா என்ன ஆகும்னு பார்க்கணும். அப்பதான் அந்த எதிர்மறை பின்னூட்டத்தோட உண்மையான மதிப்பு நமக்கு புரியும்.
நமக்கு தெரிஞ்ச பல நோய்களுக்கு மூல காரணமே இந்த ஃபீட்பேக் சிஸ்டம் சரியா வேலை செய்யாததுதான். உதாரணத்துக்கு டைப் டூ டயபீட்டிஸ் எடுத்துக்கோங்க. அங்க இன்சுலின் சுரக்கும், ஆனா நம்ம உடல் செல்கள் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்னு அந்த சிக்னலை கண்டுக்காம விட்டுடும். இதுக்கு பேர் தான் இன்சுலின் எதிர்ப்பு. அதே மாதிரி குஷிங் சிண்ட்ரோம்னு ஒரு நோய் இருக்கு. அதுல ஒரு கட்டி நம்ம ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோலை நிறுத்தாம சுரந்துகிட்டே இருக்கும். உடம்பு போதும் நிறுத்துன்னு சிக்னல் கொடுத்தாலும் அந்த கட்டி கேட்காது. சோ விஷயம் என்னன்னா, நமக்கு வர பல சாதாரண நோய்களுக்கு ஆணி வேர பார்த்தா அது இந்த எதிர்மறை பின்னூட்டம் சரியா வேலை செய்யாததா தான் இருக்கும். அதனாலதான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த எதிர்மறை பின்னோட்டம்ங்கிறது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு சைலண்ட் கார்டியன் மாதிரி. வெளியுலகம் எவ்வளவு மாறினாலும் நம்ம உள் உலகத்தை எப்பவும் நிலையா பாதுகாப்பா வச்சிருக்கிற ஒரு சக்தி அது. சரி, இதே மாதிரி உங்களை உயிரோட வச்சிருக்க உங்க உடம்புக்குள்ள வேற என்னென்ன அமைதியான அமைப்புகள் வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம உடம்பே ஒரு பெரிய அதிசயம். அத பத்தி யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கட்டும். அடுத்த பகுதியில சந்திப்போம். நன்றி.